Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சின்ன திரை பிரபலம், அதாவது நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக சின்ன தம்பி அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருக்காங்க. இவர் ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபர், டான்ஸ் மாஸ்டர் நம்மளோட அமீர். இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் போனதுக்கப்புறமா ரொம்பவே அழகாக இவங்களோட காதல் மலர்ந்து இப்போது திருமணம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. பிக் பாஸில் இருந்தவங்களையே திருமணம் வரைக்கும் போன காதல் அப்படின்னா இந்த ஒரு காதல் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ட்ரூவாக லவ் பண்ணி இப்போ வரைக்கும் ட்ரூவாகவே இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட மேரேஜ் டேட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு அது மேரேஜ் டேட் இல்லை போல இருக்குது. ரீசெண்டாக பாவனி வந்து கொலாபரேஷனில் ஒரு வீடியோ, ஒரு பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் என்கேஜ்மெண்ட் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருக்கு. மேரேஜ் டேட் வந்து அன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமீர் வந்து முஸ்லீம் அண்ட் நான் வந்து ஹிந்து, பட் எங்கள் வெட்டிங் வந்து நான் ரிலீஜியஸ் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போது இவங்களோட மேரேஜ் வந்து முஸ்லீம் முறைப்படியும் இல்லையா, இந்து முறைப்படியும் இல்லையா, எந்த ஒரு ரிலீஜியஸையும் தாண்டி கடந்து அந்த மாதிரி இல்லாமல் எங்களோட மேரேஜ் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாவனி. அப்போது நாளைக்கு வந்து இவங்களோட என்கேஜ்மெண்ட் தான் நடக்கும் போல இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அழகிய ஒரு தருணம். எங்கள் ரெண்டு பேரோட முறையும் இல்லாமல் புதுசாக நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொன்னது. வாழ்த்துக்கள் அமீர், பாவனி. லைஃப் லாங் இதே மாதிரி ஹாப்பியாக விட்டு கொடுத்து, மற்றவங்க கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஹாப்பியாக இருக்கணும். எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.